அண்மை செய்தி. இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறில் நடைபெறும் தேர்தல் தமிழ்நாட்டின் எதிர்காலத்தை தீர்மானிக்கும் தேர்தல் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாஜகவின் பகல் கனவு திமுக இந்த மண்ணில் இருக்கும் வரை நிறைவேறாது எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டை பாஜக மற்றும் அதிமுகவிடமிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு தேர்தல் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். பாஜகவின் பகல் கனவு திமுக இந்த மண்ணில் இருக்கும் வரை நிறைவேறாது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். நேரடியாக தேர்தல் களத்தில் மக்களை சந்திக்குகிற தெம்போ திராணியோ இல்லாத பாஜக மக்களுடைய வாக்குரிமையை பறித்து வெற்றி பெறலாம் என தப்பு கணக்கு போடுகிறது எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். அதிமுக தனது சொந்த கட்சியின் உரிமைகளை பாஜகவிடம் அடகு வைத்ததால் மக்களின் உரிமைகள் குறித்து கவலைப்பட அதற்கு நேரமில்லை எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். திமுக ஆட்சியில் தமிழ்நாடு தலை குனியாது என உறுதிமொழி அளிக்கிறேன் என முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். இரண்டாயிரத்தி இருபத்தி ஒன்று தேர்தல் தமிழ்நாட்டை கொத்தடிமை அதிமுக கூட்டத்திடமிருந்து மீட்ட தேர்தல் எனவும், இரண்டாயிரத்தி இருபத்தி ஆறு தேர்தல் தமிழ்நாட்டை பாஜக மற்றும் அதிமுகவிடமிருந்து பாதுகாப்பதற்கான ஒரு தேர்தல் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார். ஐந்து ஆண்டு காலம் வளப்படுத்தப்பட்ட தமிழ்நாட்டை கபலீகரம் செய்து நாசம் செய்ய திட்டமிடும் கூட்டத்தை வேரோடும் வேரடி மண்ணோடும் வீழ்த்தியாக வேண்டும் எனவும் முதலமைச்சர் மு க ஸ்டாலின் தெரிவித்துள்ளார்.